நாடகம் வாரித்தந்த வள்ளல். இடம் பாணரின் இல்லம்.
நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகிறது? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தால் கொடுத்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன.
இந்த நிலைக்கு நானோ காரணமாகிவிட்டேன். என்ன செய்வேன்?
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்கள். நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசன் வண்டி நோரியை செலுத்திக் கொண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே.
ஆம், நானும் கேள்விப்பட்டேன். வீரத்திலும் கொடைத்திறனிலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். இடம் அரசவை.
வாழிய மன்னா! இசை பாணர் உங்களைக் காண வாயிலில் காத்திருக்கிறார்.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
வாருங்கள்.
கொல்லிமலை கொச்சவா கொடை திறன் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே, வள வருக. வளரட்டும் தமிழ் தொட்டு எம்மை நாடி வந்த காரணம்.
வள்ளலே, வறுமைக்காரரே, எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது.
தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறது.
உணவின்றி எல்லாம் மெலிந்து கிடக்கிறார். பிள்ளைகளோ காய்ச்சல் உண்டு கண்ணீரில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர்.
கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மரம் வளர்த்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயரை துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தரை தலைமுறைகள் வாழ வழி செய்திடுக.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக. அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமை உற்ற கற்ற கல்வி அறியாமை கற்ற கல்வி அறியாமை அகச்சுடர் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குற்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க.
போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க.
நன்றி அரசரே.
இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொண்டது, வாரி தந்த வள்ளல் போல் நாமும் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும்.
மூலம் நாம் அறிந்து கொள்ளும் அந்த வள்ளல் போல் நாமும் பிறர்க்கு செய்ய வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.